குஜிலியம்பாறை தாலுகா கூம்பூர் அருகே உள்ள மாரப்பன்பட்டியை சேர்ந்தவர் உருமன், வயது ஐம்பத்தாறு. இவர் பழனியம்மாள் என்பவரிடம் கூம்பூரில் உள்ள ஒரு இடத்தை இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு விலைக்கு வாங்கியுள்ளார். அந்த இடத்தில் கடை வைப்பதற்காக கட்டிடமும் கட்டியுள்ளார். இந்த நிலையில் பழனியம்மாளுக்கு வாரிசுகள் இல்லாததால் அவரின் தங்கை உருமாயம்மாளின் பேரன்கள் சங்கர் மற்றும் முருகன் ஆகியோர் இது எங்களுக்கு சொந்தமான இடம் என்று கூறி கட்டிடத்தை இடித்ததுடன் உருமனின் வாயில் ஓங்கி குத்தியுள்ளனர். இதில் இரண்டு பற்கள் காணாமல் போனதாக உருமன் VEDASANDUR அரசு ஆஸ்பத்திரியில் சிகிச்சைக்காக சேர்ந்துள்ளார். சம்பவம் குறித்து கூம்பூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். VEDASANDUR செய்தியாளர் குணசேகரன்.
அங்கே வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கூம்பூரில் வந்து மாமியாவோட இடம். மாமியா இடத்துல வந்து கடை, சோளக்கடை போட்டிருந்தேன். போட்டிருக்கும் போது தீபாவளி ப மதியானம் வந்து பன்னெண்டு மணிக்கு சின்ன மாமியாவோட பேரனை வந்து அடித்து நொறுக்குறானுங்க. குருமாயம்மா பேரனுங்க. குருமாயம்மா மகன் ஒன்று, பேரனு ரெண்டு பேர். ஒருத்தன் சங்கர், ஒருத்தன் முருகேசு, பழனியம்மா, மூணு பேர். பன்னெண்டு மணிக்கு வந்து அடித்து உள்ள கிடப்பாரையும் சமிட்டி வச்சு அடித்து நொறுக்குறாங்க. வந்து பல்லில் குத்தி பல்லு ரெண்டு நெத்த வருது.